இளையராஜாவும் மேடையில் வைத்துக்கொண்டு அவர்கள் அவம அவமதித்திருக்கிறார்கள். ஏன்னா அவருக்கு திறமையினால வரல, இசையினால வரல, அவர் ஆண்டாளுடைய அனுகிரகத்தினால வந்திருக்கு. அவரை அதாவது ரெண்டே ரெண்டு விஷயம்தான், ஆண்டாள் பக்கத்தில் இளையராஜா விட மாட்டாங்க. ஆண்டாள் கருவறைக்குள்ளேயோ அந்த கைங்கரியம் செய்யறதுக்கான வாய்ப்பு இளையராஜாவுக்கு மட்டும் இல்லை, எந்த வித ஒரு நான் பிராமினுக்கும் அந்த வாய்ப்பு இருக்காது. பிற்படுத்தப்பட்டவருக்கோ பட்டியல் சமூகத்தினர் யாருக்குமே கிடையாது. ஆனால் ஒரு பிற்படுத்தப்பட்டவரோ பட்டியல் சமூகத்தினரோ ஒரு ஒரு அசாத்தியமான திறமை, இன்னைக்கு இளையராஜா மாதிரி ரஜினிகாந்த் மாதிரி ஒரு பெரிய ஆளாக வந்துட்டாங்க, தவிர்க்க முடியாத மக்கள் ஆளுமைகளாக மக்கள் ரசிக்கக்கூடியவர்களாக வந்துட்டாங்கன்னா அவர்களை எப்படி கைக்குள்ள வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்த ட்ரிக்கு தான் அவங்க. இப்பயும் பாருங்களேன், அவங்க வந்து உங்க திறமையை கண்டு வியக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லலை, நீங்களாம் பெரிய ஆள், ஆனால் ஆண்டாளுடைய அனுக்கிரகம் கிடைச்சிருக்கு. அது யாருக்கு கிடைக்கக்கூடிய ஆண்டாளுடைய அனுக்கிரகம்? பதினான்கு பட்டர் ஃபேமிலிக்கு கிடைக்குதான். யார் அந்த பட்டர்? இளையராஜாவுடைய திறமைக்கு கால் தூசிக்கு வருவாங்களா அந்த பட்டர்கள்? இவருடைய இசை உலகத்துக்கு இவர் ரசித்த இவர் இந்த சமூகத்திற்கு தாலாட்டா செஞ்சது என்ன? எத்தனை கேத வீட்டில் இவருடைய பாடல்கள் ஒழிச்சிருக்கு, காதலா ஒழிச்சிருக்கு. இதைத்தான் அந்த பட்டர்கள் செஞ்சாங்களா? யாரை யாரோட ஒப்பிடுறது? அந்த பட்டர்கள் யாரு சார்? அவங்களுக்கும் இந்த சமூகத்துக்கு என்ன பலன்? இளையராஜா என்பவர் இந்த கிராமத்து ராஜா. இவர் நங்கநல்லூர்லயும் அவர் தான் ராஜா, திருத்துறைப்பூண்டிலையும் அவர் தான் ராஜா, கார்பேட்லயும் அவர் தான் ராஜா. அவர் அவருடைய இசைங்கிறது நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய ஒண்ணு. ஆனா இளையராஜாவிற்கு அந்த மரியாதையை தர அவங்க தயாரா இல்லை. ஏதோ அனுக்கிரகம் இருந்திருக்கு, ஏதோ நீ உனக்கு வந்துட்ட. ஆனா ஆண்டாள் பக்கத்துல விட மாட்டாங்க, கருவறைக்குள்ள விட மாட்டாங்க. ஆனா பதினான்கு பட்டர்களுக்கு கருவறைக்குள்ள போக உரிமை உண்டு, கருவறைக்குள்ள போகவும் உரிமை உண்டு, அதன் மூலமாகவும் பலன் பெற்றுக்குவாங்க. அப்புறம் இந்த பூஜை தொழிலை விட்டு அமெரிக்கா லண்டன் போய் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிற அனுகூலமும் உண்டு. அதையும் ரொம்ப ஓப்பனாகவே அவங்களாம் சொல்லிக்கிறாங்க. அப்ப நிர்மலா சீதாராமன் பக்கத்துலயும் இவங்களுடைய மேடைகள்லையும் இவங்களுடைய இந்துத்துவ சிந்தனைகளையும் அவங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த புத்தக வெளியீட்டுலாக இளையராஜா கூப்பிடுறாங்கன்னா இளையராஜா புண்ணியம் செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. நியாயப்படி பார்த்தா அது இளையராஜாவை அவமானப்படுத்திய மேடை தான். அவருடைய இசைக்கு கிரீடம் வைக்கல அவங்க, ஆண்டாளோட அனுக்கிரகம் இருக்கு. உடனே அவர் வந்து மொத படத்துல இருந்து எனக்கு ஆண்டாளுடைய அனுக்கிரகம் இருக்குங்கிறாங்க. இந்த நேரத்துல தான் நம்ம சில விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு. இளையராஜா அவர்கள் அவர் அவர் அண்ணன் பாவலர் அவங்கெல்லாம் வந்து யார்? அவர் போடுறது ஒத்த அருவா தாரேன் உதட்டு தப்பா தாரேன் அந்த பாடலே ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி மேடையில் தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக பாடப்பட்ட இடதுசாரி பாடல். இளையராஜா இளையராஜாவுக்கே தெரியும், இளையராஜாவே பதிவு செய்ததுதான். அப்ப அவருக்கு ஆண்டாளுடைய அனுக்கிரகம் கிடைத்ததா? அந்த இசை பாரம்பரியத்திலிருந்து அந்த நாட்டுப்புற கலையிலிருந்து வந்ததா? அவர் எங்கிருந்து கற்றார் இசையை? மண்ணிலிருந்து கத்தாருங்க. ஆண்டிப்பட்டியிலிருந்து, பண்ணப்புறத்திலிருந்து, தேனியிலிருந்து, மதுரையிலிருந்து, கிராமத்திலிருந்து, கரிசல் காட்டிலிருந்து, விவசாயத்திலிருந்து கத்துக்கிட்டாரு. அதான் அவர் சொன்னாரே, பாட்டாலே புத்தி சொன்னா. அந்த பாட்டுல பாருங்க, காளையர்கள் காதலை பாட சொன்னாங்க, பாட்டாளி தோழர்கள் உழைப்பை பாட சொன்னாங்க. அப்ப இந்த வேர்வையிலிருந்தும் ரத்தத்திலிருந்து தான் அவர் அதை கத்துக்கிட்டாரு. இந்த மொழி தமிழ் அவரை வாழ வச்சுச்சு, இந்த தமிழ் மண் வாழ வச்சுச்சு, இந்த மக்களுடைய வேர்வை, வலி, வே வறுமை இதை அவர் உணர்ந்தவர், பார்த்தவர், ஒரு இடதுசாரி சிந்தனை கொண்ட குடும்பத்துல பிறந்தவர். அந்த இசையில இருந்து அவர் வளர்ந்தார் சார். இந்துத்துவ பின்னணியிலிருந்து வளரல.
டேனியல் ராசா, இளையராஜா, இளையராசா, நீங்க எப்படி சொன்னாலும் இந்த வலதுசாரி இந்துத்துவா ஆண்டாள் பின்னணியிலிருந்து அவருக்கு அனுக்கிரகம் கிடைச்சிருச்சு நீங்க சொல்றீங்களே, உண்மைன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? ஆண்டாள் பக்கத்துல கூட விடாம வைத்திருந்தது எந்த இது? அவரை வந்து கருவறைக்குள்ளே போக விடாம வச்சிருந்தது எந்த ஆண்டாள், எந்த சனாதனம்? இன்னைக்கு அவர் மிகப்பெரிய லெவல்ல போனோம்னா உங்களுக்கு ஆண்டாளுடைய அனுகிரகத்தினால தான் வந்திருக்கு. ராஜ்யசபா எம்பி ஆயிட்டீங்க, சொல்லி சொல்லி காமிக்கிறாரு. நீங்க ராஜ்யசபா எம்பி, அதாவது நாங்க உங்களுக்கு தந்திருக்கோம் ராஜ்யசபா எம்பி, புரியுதா? எல்லாம் ஆண்டாளுடைய இது, உன் உழைப்பு, உன் இசை, உன் திறமையெல்லாம் இல்லை, அதைத்தான் அவர் சொல்ல வர்றாரு. நிர்மலா சீதாராமன் மேடம் பக்கத்துல உட்காந்துருக்கீங்க, எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? என்ன எவ்வளவு பெரிய விஷயம்? எங்க இளையராஜாவை நாற்பது வருஷமா தமிழ்நாட்டுக்கு தெரியும், இந்தியாவுக்கு தெரியும், இசை பிரியர்கள் எல்லாருக்கும் தெரியுங்க. நீங்க ஏதோ நிர்மலா சீதாராமன் பக்கத்துல அவர் உட்கார வச்சுட்டேங்கிறீங்க. அதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமன் அவங்க நிர்மலா சீதாராமன் அப்படி இளையராஜா பக்கத்துல கூட நிக்க மாட்டேங்கிறாங்க, அப்படி இப்படி இப்படி பிடிச்சிக்கிட்டு பண்றாங்க. பேரிடர் கேட்ட போது எந்த பாடி லாங்குவேஜ் இருந்ததோ அதே விட பயங்கரமான ஒரு அப்படியே ஒரு பாடி லாங்குவேஜ் நிக்கிறாங்க. நீங்க தான் இசை அரசர்னு புகழ்றீங்க, அவங்க அவங்க கண்டுக்க கூட மாட்டேங்கிறாங்க. அங்கே அங்கே செத்த நில்லுங்கோ, செத்த தள்ளி நில்லுங்கோ, இந்த வடிவேலு சொல்வாள் சரத்துக்கு மாட்டா படாது படாது அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ தள்ளி கேப் நிற்கிறீங்க. இளையராஜா தான் பெரிய லெஜெண்டுன்னு நீங்க சொல்றீங்களே, அவர் ஏன் அவர் பக்கத்தில் நிற்க கூட ஏன் உங்களால முடியல? புரியுதுங்களா? இளையராஜாவை அவங்க எங்க வச்சிருக்கிறாங்கன்னு இடத்துல ஒரு போட்டோல கூட ஒன்று சேர்க்க முடியல. இவங்க மனசுல இளையராஜாவை மனசா பாராட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? உள்ளுக்குள்ள முழுவதும் வன்மம் சார். இளையராஜாலாம் வந்துட்டாரே, யாரையெல்லாம் படிக்கக்கூடாது, யாரெல்லாம் வளரக்கூடாது, யாரெல்லாம் பொருள் சேர்க்கக்கூடாது, யாருக்கெல்லாம் புகழ் வரக்கூடாதுன்னு நினைச்சோமே, இவங்கெல்லாம் வந்துட்டாங்களே. இதை இளையராஜாவும் உணரணும். இளையராஜாவும் யார் இவர்கள் என்பதை புரிந்து கொள்ளணும். இவங்க கொடுக்குற எம்பி சீட்டு, அப்பப்போ அவங்க கொடு பண்ற பாராட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமா நீங்க மயங்கிடக்கூடாது. யார் இளைய இளையராஜாவை எப்படி தமிழ் சமூகம் பார்த்துச்சு? ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது, பாளையம் பண்ணப்பட்டு சின்ன தாயி பையன் பிச்சை முத்து ஓட்டி வராண்டா அப்படின்னாங்களே.
பாளையம் பண்ண பரம் சின்ன தாயி பெத்த மகே பிச்சை முத்து ஏறிய வர்றாண்டோய்.
சின்ன தாய் யாரு? இளையராஜாவோட அம்மா. பண்ணப்புறம் ஊரு, பண்ணப்புறம் சின்ன தாய் பெத்த மையன் வரேன் நானு, ஓரம்போ விடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டுகளில் இளையராஜா வரேன், நானும் வரேன், உங்க ஆதிக்கத்துல நீங்க மட்டுமே இருந்த இடத்துல பண்ணப்புறத்துல இருந்து கிளம்பி நான் ஒருத்தன் வரேன்ப்பா, ஒரு எளியவன் வரேன்ப்பா, இசையை மட்டும் ஆயுதமாக கொண்டு வரேன்ப்பா, மக்களுடைய உணர்வுகளை மட்டும் சம்பாதித்து வரேன்ப்பா, ஓரம் போ ஓரம் போ. அப்படி அந்த பாட்டோட வரிகள் கேட்டீங்கன்னா அதுதான். இல்லை, அது சும்மா சைக்கிள் சொல்லித்தர மாதிரி இருந்தாலும் இளையராஜா வளர்ந்து வருகிறார், கொஞ்சம் ஓரம் போங்கப்பா, மேடு பள்ளத்தை கடந்து வருவேன், என்னை தள்ளி விடுங்க, தூக்கி விடுங்க, அழுத்தி தள்ளிராதீங்க, இதெல்லாம் அந்த பாட்டில் வரும். இளையராஜாங்கிற ஒரு கலைஞன் வந்துகிட்டு இருக்கேன், தேனியிலிருந்து இந்த மதுரை மண்ணிலிருந்து வந்துகிட்டு இருக்கேன், என்னைய பார்த்து ஏத்தி விடுங்க.